அப்படின்னா எல்லாம் நிக்காது.
பத்து மணி
கரும்பு கொல்ல ஜாப்பு தான்.
அருமையா பாடுற, நான் உட்காந்து பாப்பேன். தொடக்கூடாது என் மௌன நீ.
ஆ தொட மாட்டேன்.
ஏய் தொடாத செய்யுங்க.
பதினாறு வயது
போய் வந்துட்டுங்களா? நீ தானே போயிடுறோம் ஊருக்கு.
பதினாறு வயது உனக்கு
செல்லு எடுத்து லைட் அடிச்சுன்னு போன சொல்லி இப்பதான் குப்பை சொன்னான். அவனுக்கு ஒருத்தர் தான் நான் போனேன்.
வந்து வந்த மனதை தொலை தொலை காட்டுது. பதினாறு வயது உனக்கு அது லவ்வ பத்தி பேசுது. மதிய பொண்ணு அழகாக பேசினார்.
நான் அதுதான் குப்பை கேட்டேன். இப்பதான் மாமா லைட்
மதிய நம்பி மோதனே, மதிய நம்பி மோதனே மதமோனதானே குடிகாரகானனே குடிகாரகானனோ குருகட்ட பேரு குடிகாரகானனோ குருகட்ட பேரு போன காதலர் ஏறு.
ஆமா.
என்ன பண்ற?
என்னம்மா?
எவ்வளவு என்ன பண்ற? என்ன பண்றா? என்ன பண்ற?
என்னடி
என்னடா பண்ற? என்ன பண்ற?
ஏண்டா டேய்?
அதுவே
எது எதுலயே மாட்டுது பண்ணி நாக்கு.
என்ன பண்ற? செயின் மாட்டிக்குதுப்பா. வேற என்ன?
ஏய் பார்த்துதான் ஒண்ணுமோ.
ஓ இவன் என்ன பாத்துக்கினே இருக்கிறான் தானே.
யார் அவன் கொல்லிக்கார நாட்டுங்கிறான் அவன்.
ஆளு கூத்தாரத்துக்கு ஆளு இட்டுன்னு வாங்கடான்னா
இரு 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 இரு. ஏய் எப்பா இரு எப்பா எம்மா நாய்க்குட்டி ஏம்பா.
ஏன் அது ஏன் அது கம்மு
அது போ அது போ.
கூத்தாரத்துக்கு ஆளு இட்டுன்னு வாங்கடான்னா
ஏன் எப்படி இருக்குது?
என்ன லோலர் இட்டுன்னு வந்து வச்சுக்கிறீங்களே.
எது லோலரு?
நல்லா போத மாதிரி உக்காந்துக்கிறான் பாரு.
ஏய், சூதுவாதம் இல்லாத கட்டாது.
ஆ அதுல ரெண்டு பேர் இருக்கிறானுங்க. நட்டையில நாற்பது இட்லி சாப்பிட்றானுங்க, நாலரை கிலோ பேடுறானுங்க.
என்னன்னு கேட்டியா தமையா?
எடை போட்டு பாரு.
என்னன்னு கேட்டியா விஷயம்?
என்ன
பிறந்த நாள் விழா எல்லாரும் கொண்டாடுவாங்க தெரியுமா?
ஆமா, என்ன ஒண்ணு கேக்கு தான் வெட்டுவான், வேற என்ன செய்வான்?
நீ என்னென்ன செய்தில பிறந்த நாளுக்கு? எத்தனை கிலோ வெட்டுவ?
என்ன ஒரு கிலோ ஒன்றரை கிலோ யாரும் இதான்.
இதான் அவன் ஒரு ஒரு லிட்டர் ரத்தம் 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 கொடுக்குறான்.
ஆ பிரியா அடேப்பா, அது எப்படிங்க
ம், ஆமாண்டா. நீ குடுப்பியா?
உனக்கு என்னடா வேலை அங்க கால்முதுரா போ உள்ள.
என்னடா
வாடா.
பாப்பா?
ஏங்க உங்களை பார்த்தா ஆம்பளை மாதிரியா இருக்கிறீங்க.
சத்தியமா யார் சொன்னது? படும் போட்ட நானு.
இருக்கட்டும் என்னப்பா?
ஏங்க என்ன பார்த்தா எப்படி இருக்கு உங்களுக்கு?
கிளம்புறா.
ஏய்
ஏய், ரோகரா கந்தனுக்கு ரோகரா.
அரோகரவா?
ஆ இல்ல
ஏங்க இங்க வாங்க.
ஆ ஏமா
இந்த ஊர்ல ஒரு பந்தயம் வைக்க போறேன்.
ஏமா என்ன பந்தயம்?
இங்க இருக்கிறாங்களே உன் கம்பெனில எத்தனை பேரு?
என் கம்பெனில மொத்தம் மொத்தம் இருபத்தி ஒரு பேரு.
அம்மா பேர் எதுக்கு வச்சிருக்கீங்க? மாய்க்கா
இல்லம்மா, நம்ம கும்பல்ல வந்து குறை வரக்கூடாது.
என்ன நாய் காக்கி கேக்குற என்னடியா? என்ன இந்திரான் பேசுற ஓத்தாளி உக்காந்து என்ன
சாப்பாடு சாப்பிடுறதுக்கா? ஏங்க
இருபத்தோரு பேரு எதுக்கு வந்துக்கிறீங்கன்னு கேக்குது.
அவன் மாய்க்கா
மாயின்னா சாப்பாடா?
எனக்கு
ஆமாங்க. ஏங்க அதனால என்ன சொல்றேன்னா உங்க கப்பல்ல மத்தளக்காரெல்லாம் வாசிப்பாரா?
ஆ ஆ என்னம்மா நல்ல மத்தலக்காரமா, சின்ன புள்ள அரியா புள்ள.
அப்படிங்களா?
ஆ அவர் என்ன திறமை இருக்குதோ அவர் திறமை காட்டலாம்.
ஆ. ஓ, அவருக்கு திறமெல்லாம் இருக்குதா?
செம திறமை இருக்கு.
அவருக்கு அடிச்சா தண்ணி வருமா?
அவர் அடிக்காத முன்னே தண்ணி வரும் ஒன்னு பார்த்தாலுமே.
ஏய் வேர்வை
அப்படியா? ஐயோ வேர்வை வேர்வை.
ஆ
அவர் மத்தளத்தை அடிச்சு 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 அப்படியே ஒரு சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஒழுகணும்.
ஆ அவருக்கு சொட்டு சொட்டுன்னு விழுவோம்.
ஏண்டா நீர் துணுக்கா?
அப்படிங்களா?
நீ சொல்லுங்க.
உடம்புல தண்ணி என்னடா?
நான் என்ன சொல்றேன்னா உங்க கம்பெனி மத்தளக்காருக்கு எனக்கும் ஒரு போட்டி.
ஆ என்னம்மா போட்டி வைமா?
என்ன போட்டி வந்தாலும் அவரு ஜெயிச்சிருவாரா?
அம்மா
எந்த போட்டி வச்சாலும் என் மத்தலக்காரனை நம்பி வைப்பேன் நான்.
ஏய் இன்னைக்குதான் ஞாயிற்றுக்கிழமை எங்கேயும் போட்டி கிடைக்கலையா? அப்புறம் என்னடா போட்டி போட்டி?
போட்டியில பந்தயம்.
ஒரு பந்தயங்க.
ஆ ம் ஏம்மா நீ என்ன கேட்டாலும் தரேன்.
அந்த பந்தயத்துல ஜெயிச்சுட்டா நீங்க என்ன செய்றீங்க? அப்படியா?
ம்
நான் சொன்னா செய்வீங்களா?
சத்தியமா நீ என்ன நீ அது மாதிரி தோத்துட்டீன்னா
நீங்க ஜெயிச்சுட்டா
நான் என்ன கேட்டாலும் நான் நீ கேட்கறது பொருள் நான் தரேன்.
நீ ஆ
ஆனா நாங்க ஜெயிச்சுட்டா நீ எதை கேட்டாலும் தரணும்.
நான் எதை கேட்டாலும் தரேன்.
சத்தியமா.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நான் ஜெயிச்சுட்டா உங்க துணியை நான் போடுறேன், நீங்க தோத்துட்டா எங்க புடவையும் பாவாடையும் நீங்க கட்டணும்.
ம் ம்
கட்டுவீங்களா?
வருமா இந்த மாதிரி வேலை வச்சுக்காத. சரி
என்னம்மா அவன் பொண்டாட்டி கேக்குற மாதிரியே கேக்குற.
அதனால மத்தளக்காரு கண்ணை கட்ட போறேங்க.
ஆ. ஆமா கட்டிட்டு.
கண்ணை கட்டிடு கட்டிட்டுமா?
ஆ அவர்
கட்டினா அடிப்பாரா?
இப்பதான் கண்ணை கட்டிக்குமா என்னம்மா
என்ன இருட்டிலே அடிக்கிறாரு, கண்ணு கட்டி அடிக்க மாட்டாரு. ஆ
ஆ
எவ்வாறு அவரை கண்ணை கட்டணும்னா நீ கண்ணை கட்டிக்கணும்.
ஆ ஐயோ என்னங்க சொல்றீங்க?
ஆமா, ரெண்டு பேரும் போட்டி.
நான் போயிட்டு வரேன், ட்ரெயின் வந்து நான் ஏறிடுறேன்.
ஆய் அடி ஒண்ணு பொண்ணு போறான்.
நான் எனக்கு அந்த மாதிரிலாம் பண்ண தெரியாது.
ஏம்மா நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல.
ஆ எனக்கு பண்ண சொல்லி கொடுத்ததே அவர் தாங்க.
ஆ யாரு
ஆமா,
எங்க குருபாய்
யாரு அவரு?
அவர் இருக்காரு பாருங்க அவருங்க.
தம்பி ஏந்து பாப்பா.
அவர் தத்தும் தகலாம் அவர் தான் சொன்னாரு. ஏங்க அதனால கண்ணை கட்டட்டுமா?
ஏ கட்டு.
ஆ சரிங்க.
ஆ நீ உன் கண்ணை நான் கட்டுவான்.
ஆ யார் கண்ணை நீங்க கட்ட போறீங்களா?
எல்லாரும் மேலே ஏறினா என்ன கதை?
அந்த கலர் துணி அவன் கலர்ல இருந்து கட்டுறான்.
ஐயோ வச்சுக்கோ. ஆளு மேலே வச்சாக்கா நேரம் அம்மா கேட்ட கேட்கான்.
கெட்டிக்காரர சீப்பா மத்தலக்காரர உங்களுக்கு தெரியுதா?
என்ன அக்கா என் மயில தெரியுதுங்க பணத்தை கட்டி இது ஒன்பது.
இது எத்தனை? ஒன்பதா?
அது ஏற்கனவே அதான்
கண்ணை கட்டுறீங்களா?
கட்டிடுறேன். வா திரும்ப.
எனக்கு கண்ணை கட்டினா வலிக்குமே.
மொத மொத அப்படித்தான் இருக்கும், போக போக சரியா போடும்.
எங்க உங்களுக்கு வயிறு எட்டலையா?
நான் உயரம் எட்டு நான் பாத்துக்கிறேன்.
ஆண்டி
குனிஞ்சுக்கிறேங்க.
என்னடா
ஆ
இங்க வேற கூத்துனா அப்படித்தான் நடக்கும்.
திருவிழாட்டினா காந்தாரி வீட்டுக்காரர் கண்ணை கட்டணும் உடனே இவளும் கண்ணை கட்டிக்கிறான் போல.
ஆமா.
ஏ நான் எங்கடா போறது?
ஐயோ
ஏமா ஏமா பாப்பா, நான் இருக்கிறேன், நீ அங்கேயே
ஐயோ கண்ணு இருக்கானே. என்ன எங்க இருக்கிற?
அங்க போவாத, அங்க நாய் இருக்குது, அங்க போய் மாட்டிக்க
இரு, தடவாதேம்மா.
அது உட்காந்து பாரு, சேப்பழம் வீட்டு தான்.
போறது மாறு.
தெரிஞ்சாலும் தடவுற.
எங்கடா இருக்கிற?
இந்தா ரயில்வே கட்டுக்க போயிடாதீங்க வா.
ஏய் ஏய் அங்க மூக்காளி வாயாளி புகை வந்துரும்.
ஐயோ
அம்மா, ம மத்தலக்கார மட்டும் கட்டினா போதுமா?
ஆ
பொட்டிக்கார தாளக்காரெல்லாம்
ஆ உக்காரே பாரு.
அவங்கெல்லாம் வேணாம், அவங்க அப்படியே அடிங்க.
அப்புறம் அப்படியா கேக்குதா?
ஆமா கேக்குதுங்க.
கூத்துனாங்க ஆயிரத்தி எட்டு கழுத்து வச்சாங்க, நீ ஒரு கழுத்து கிடக்குற.
சொல்லு. அடி உன் கொண்டையில தென்னை மரம், உன் கொத்தரிச்சா முத்து தரும். நம்ம சேர்ந்த முன்னால் இந்த கோடித்தானோ கூட வரும்.
கண்ணை ஒழுங்கா கட்டினானா பாரு.
கொண்டையில தென்னை மரம், கொத்தரிச்சா முத்து தரும். கோடி நம்ம சேர்ந்த முன்னால் கோடித்தானோ கூட வரும். கோடி நம்ம சேர்ந்த முன்னால் கோடித்தானோ கூட வரும். அடி படுத்தா உறக்கம் இல்லை, உறக்கம் இல்லை,
அவருக்கு வர்றதுக்கு நள்ளிரவு அது வரைக்கும் எங்க பிள்ளைய டைம் பாஸ் பண்றது தான்.
தூக்கம் இல்லை. அடி பைங்கிலிய உன்னை எண்ணி அடி பச்சை தண்ணி குடிக்கையில
உறக்கம் இல்ல.
அதுக்கப்புறம் அந்த கதை எவ்வளோ நேரம் ஓடும்?
வெளி வெளி ஓடும்.